93, 95 ஆரம்பிச்சதுனால நாங்கள் 98லேருந்து என்ஆர்சிபியோட பயணம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த 98லேருந்து அப்போல்லாம் வந்து 2000 2007 நாராயணன் இருந்தார். அப்போல்லாம் பை ப்ராடக்ட்னா நான் ஏதோ வந்து வேடிக்கை பார்த்துட்டு ஏதோ கொஞ்சம் சின்ன குட்டை வாங்கிட்டு போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் 2006 ஒரு farmers association Tamil Nadu banana producer கம்பெனிங்கிறது அதுக்கு முன்னாடி ஆர்கனைசேஷனாக இருந்தது. இந்த தமிழ்நாடுங்கிற வார்த்தையை என்ஆர்சிபியும் டிஎன்ஏயும் சேர்ந்து எங்களை ஃபார்மர்ஸை ஒழுங்குபடுத்தினதுனால இந்த தமிழ்நாடுங்கிற பேர் வச்சுக்க முடிஞ்சது. இப்போ சுகந்திலாம் நினச்சா கூட அந்த பேர் வச்சுக்க முடியாது. அது வந்து கவர்மெண்ட்டு அப்போ வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃபார்மர் கம்யூனிட்டியை டெவலப் பண்ணணும், அவங்களுக்குன்னு ஒரு அடையாளம் வேணுங்கிறதுக்காக அப்போது பனானாக்குன்னு தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சேர்ந்து அந்த பனானா ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் ஆரம்பித்ததுனால அந்த பேர் வந்தது. அதை அப்படியே நாங்கள் தொடர்ந்து வச்சுன்னு வரோம். 2000 அப்படியே தொடர்ந்து என்ஆர்சிபியோட பயணம் பண்ணும்போது 2014 இந்த சோலார் ட்ரையருங்கிற ஒரு கான்செப்ட் வந்து அது வந்து ஜெர்மன் கம்பெனி பேயர் மெட்டீரியல் சயின்ஸ்னு ஒரு ஜெர்மன் கம்பெனியில் இந்த பாலி கார்பனேட் ஷீட்டை அவங்க தயார் பண்ணி தாய்லாந்தில் விற்பனை பண்ணுறாங்க. தாய்லாந்தில் அது காட்டேஜ் இண்டஸ்ட்ரி, இந்தியாவில் அது கிடையவே கிடையாது. அப்போ இந்த எதுக்காக சொல்ல வரேன்னா, அந்த அசோசியேஷன் ஒன்று ஃபார்ம் பண்ணி ரெஜிஸ்டர்டு அசோசியேஷனாக இருந்ததுனால அப்போ பேயர் மெட்டீரியல் சயின்ஸில் என்ன பண்ணால், இது விவசாயிகள்கிட்ட கொண்டு கொடுக்கணுன்னா அவன் கார்பரேட் கம்பெனி நேரடியாக ஆட்டி வரமாட்டான். இன்ஸ்டிடியூஷனில் கொடுத்தோம்னா இன்ஸ்டிடியூஷனுக்குள்ளேயே இருந்துடும், நமக்கு கிடைக்காது. அப்போ என்ன பண்ணாங்க அவங்க வந்து எங்கடா எந்த கம்பெனி ரெஜிஸ்டர்டு கம்பெனின்னு பார்க்கும்போது அப்போது தமிழ்நாடு பனானா ரெஜிஸ்ட்ரேஷன் அசோசியேஷனாக இருந்ததுனால எங்களை அப்படி ஒரு ஒர்க் ஷாப்பு கூட்டிகிட்டு போய் எங்களுக்கு இல்லாமல் வாழைப்பழம் கொடுத்தாங்க. நாங்களும் சாப்பிட்டோம். சாப்பிட்டு எங்கள் விவசாயிகள்கிட்ட சொல்லும்போது இந்த பேண்ட்டை இப்போல்லாம் சாதாரணமாக விவசாயிகள்கிட்ட போய் புது டெக்னாலஜி சொன்னாலும் அந்த அவன் பேண்ட்டு போட்டுட்டு வந்து சொன்னான், அதை கேட்டுட்டு நீ வந்து ஆடுறம்பான். இப்போ நாங்களே பேண்ட்டு போட்டுன்னு போனால் அப்புறம் அவன் ஒத்து போனான். அப்புறம் எங்கள் விவசாயிகள்கிட்டலாம் சொல்லும்போது இந்த டெக்னாலஜி, ஏன்னா தொட்டியம் வந்து தமிழ்நாடு திருச்சி மாவட்டம் வந்து வாழை ஜாஸ்தி உள்ளது. அவர் சொன்ன மாதிரி பூவனில் ஒரு நேரம் விலை இருக்கும், ஒரு நேரம் விலையே இருக்காது. அது குரங்குக்கு போட்டால் கூட இப்போ ஐயர் மலை குரங்கெல்லாம் சாப்பிட மாட்டேங்குது, ஏன்னா அது சாப்பிட்டு அழுத்து போச்சு. அந்த மாதிரி சூழ்நிலையாக இருக்கும்போது இது ஏதோ இந்த டெக்னாலஜி நல்ல டெக்னாலஜி, இது எப்படியாவது நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஆத்மா வந்ததுக்கப்புறம் என்னென்னா இந்த ஃபார்மர்ஸுக்கெல்லாம் 100 ரூபாய் கொடுத்து கண்டனூர் சுற்றுலா கொட்டியும் போட்டு வரான், சாப்பிட்றான். அன்றைக்கி மட்டும் இன்றைக்கி நான் என்ஆர்சிபியில் நீ என்ஆர்சிபியை பற்றி இன்றைக்கி பேசுவோம், நாளைக்கு மறந்துடுவோம். அந்த மாதிரி தான் விவசாயிகளோட நிலைமை இன்றைக்கி இருக்குது. அது சுகந்திக்கும் நல்லா தெரியும். ஏன்னா அது நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடத்துறதுனால.
இந்த மாதிரிலாம் வரும்போது எங்கள் ஃபார்மர்ஸ் ஒரு 250 பேர் இருக்காங்க. அவங்கள்ட்டெல்லாம் நாங்கள் போய் சொல்லும்போது முதல்ல ஆளுக்கு 1000 ரூபா பணம் கொடுங்கடான்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் வேணுமேங்கிறதுக்காக. அப்போ பாதி பேர் கூட்டத்துக்கு வந்தவன் அடுத்த கூட்டத்துக்கு வரல. அதுக்கப்புறம் மறுபடியும் நாங்களும் விடலை. ஏன்னா எங்களுக்கு என்ன ஒரே ஒரு அட்வான்டேஜ்னா, இந்த மாதிரி விஞ்ஞானிகள் படித்தவங்க இல்லாமல் ஒரு அசோசியேஷனை ஒரு கலெக்டிவ் ஃபார்மிங்கை கொண்டு போய் ஏன் இன்றைக்கி நிறையா எப்பயோ செயல்படாமல் இருக்குன்னா அதை வழி நடத்துறதுக்கான ஆட்கள் சரியா இல்லை. எங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் என்ன கிடச்சிதுன்னா, எங்கள் தலைவர் வந்து கொஞ்சம் பொலிட்டிக்கலி இம்பார்ட்டன்ட் பர்சன்னால அவர் சென்னையில் இருக்கிறனால அவர் அஃபீஷியலாக அவங்க பார்த்துக்குவாங்க. டெக்னிக்கலாக எங்களுக்கு வந்து அஜித்தன்னு அவங்க வந்து சுகர் டெக்னாலஜி படிச்சுட்டு எங்களோடய சேர்ந்து விவசாயம் பண்ணார். அவர் ஏதாவது விவசாய கம்யூனிட்டிக்கு ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னா அவருக்கு மோகனூர். பட் தொட்டியம் ஃபார்மர்ஸ் தான் கொஞ்சம் இதிலெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறதுனால சரி எங்கள் பையங்க சரியாகல உன்னோட சேர்ந்துக்கிறேன்னு சொல்லி எங்களோட வந்து உழைச்சி இன்றைக்கி வேர்ல்டு லெவல்லையும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் எங்களை பற்றி பேசுகிறதுக்கு நீங்கள் மல்கோத்ராலாம் வந்து பேசுகிறாருன்னா அவ்வளோ உழைப்பு. அந்த உழைப்பு வந்து ஏற்கனவே நம்மெல்லாம் சொன்ன மாதிரி அப்படியே தேடினெல்லாம் வராது. இதுக்காக நிறையா முயற்சி எடுத்து பண்ணினால்தான் வரும். அந்த பண்ணுறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு NRCB துணையாக இருந்தது. அதே மாதிரி ஒவ்வொரு டெக்னாலஜிக்கும் நாங்கள் வந்து எல்லாரையும் வச்சுப்போம். ஐஏபிடி அந்த பக்கம் பார்ப்போம், இந்த பக்கம் டிஎன்ஏவோட இருப்போம். யார் எதை கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்காம செயல்படுத்துவோம். அப்படி பண்ணினதுனால இந்த பயோமாஸ் கோல்டு ஸ்டோரேஜ் ஃபார்ம் வேஸ்ட்டை வச்சு கோல்டு ஸ்டோரேஜ் 15 டன்னில் யூனிடோலேருந்து கொடுத்துருக்காங்க. அவெல்லாம் வந்து ஃபார்மரையே தொட்டு இப்படி திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இப்பப்போ ஒரு 10 வருஷத்துக்குள்ளே இந்த எப்பிஓலாம் வந்ததுனால விவசாயி நானே இன்றைக்கி இங்கே உட்காந்துருக்கேன்னா முத முத உட்காந்துருக்கேன். இது பெருமைக்குரிய விஷயம். காரணம் என்னென்னா, ஃபார்மர்ஸ்னால் கொஞ்சம் தீண்டத்தகாதவன் பின்னாடி தான் உட்காந்துருப்போம், சொல்கிறத கேட்டுன்னு போன மாதிரி ஒரு காலம் இருந்தது. இப்போ ஒரு 10 வருஷ அளவில் தான் நமக்குன்னு நம்ம ஒரு செயல்பாட்டை வெளியில் காட்டுறோம். அன்றைக்கி கவர்னர் ப்ரோக்ராம் ஆகஸ்ட் 15 போயிருந்தோம். அவங்கள இங்கேயும் பார்த்தோம். தமிழ்நாடு பனானா கம்பெனியோட அப்படி போயிட்டார், திரும்பி வந்து வணக்கம் வச்சுட்டு போகிறார்.
அதெல்லாம் வந்து அந்த கம்பெனிக்கு தான். அது கம்பெனி என்றைக்கு நல்லா இருக்கோ அன்றைக்கி வரலையும் இந்த பேரெல்லாம் இருக்கும். நான் இன்றைக்கி இருக்கலாம், நாளைக்கு போகலாம். எனக்கு ஏன்னா அவங்கெல்லாம் எல்லோரும் சொல்கிற மாதிரி 70+ அதனால வேறு வழி இல்லை. இதை எப்படியாவது கொண்டு ஒரு இடத்துல நிறுத்திட்டா பயங்கர ஈஸியாக பண்ணுவான். எல்லோரும் ஒயிட் காலர் ஜாப்பை தான் விரும்புகிறான். எங்களை மாதிரி நாங்கள் இந்தியா பூரா சுற்றிட்டு வந்துட்டோம் முட்டையை தூக்கிட்டு. எங்கே போனாலும் 10 பொட்டியை தூக்கின்னு இந்த அடுத்த மாதம் டெல்லி போக போகிறோம். ட்ரெயினில் தான் தூக்கின்னு போகணும். தூக்கின்னு அப்போ தான் சொன்னார், இவங்க வீசி எங்களுக்கு ரொம்ப டிஎன்ஏ வீசி ராமசாமி சார் என்னையா இந்த வயசான காலத்தில் இவ்வளோ தூக்கி நலையிற வாயா அம்மாட்ட போகலான்னார். ஜெயலலிதாட்ட போகணும். அவங்கள்ட்ட என்னென்னா கிட்ட நெருங்கிறது தான் கஷ்டம். அவர் வந்ததுனால ஈஸியாக போகணும். போனவுடனே இந்த வாழைப்பழத்தை எல்லோரும் கொடுக்குறாப்புல கொடுத்தோம், சாப்பிட்டாங்க. எவ்வளோ நல்லா இருக்கேன் அப்படின்னு வீசி அப்படி பார்த்தாங்க. ஏன் இவங்க மட்டும்தான் செய்யுது என்ன அப்படின்னாரு. மறுநாள் எனக்கு கூட அத்திப்பழத்தில் சுகருக்கு செஞ்சு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. சரி செஞ்சு தரான்னா, ஏன் இவங்க மட்டும்தான் செய்யணுமா, நம்ம எல்லாம் செய்ய சொல்லாமன்னா அவங்களுக்கு 100% சப்சிடியில் பயரில் கொடுத்துருக்காங்க, நம்மளும் கொடுத்தா செய்ய சொல்லாமான்னாரு. அது கரெக்டாக நல்லா இருக்குமா என்னங்கிறதெல்லாம் எனக்கு டீட்டெயில் கொடுன்னாங்க. 2 நாளில் ரிப்போர்ட் அனுப்புனாங்க. 2 நாளில் சார் அனுப்பிச்ச உடனே அதே 110 CA அதில் 15 நாள் அனௌன்ஸ் பண்ணாங்க. 100 இயர்ஸ் அனௌன்ஸ் பண்ணி அது எங்கள்கிட்ட இந்த இதெல்லாம் சொல்கிறாங்க, மகளிர் குழு, விடோயர் குரூப்பெல்லாம் எங்கிட்ட இருக்குது. நீ சொன்ன அந்த 3 குரூப்பையும் சொல்லி நான் அவங்களுக்கெல்லாம் கொடுக்க சொல்கிறேன். நான் சரி உடனே அனௌன்ஸ் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 700 ட்ரையருக்கு மேலே வந்துருக்கு. 50% சப்சிடியில் தான் கொடுத்தாங்கன்னா அதிகாரிகளை சேர்த்த விட மாட்டாங்க. அது பட்ஜெட்டில் அது இது இடிக்குதுன்னு சொல்லி 100% அம்மா தரேன்னு சொல்லிச்சு. எங்களுக்கு நேரம் தான் சொல்லிச்சு, நம்மளும் கொடுத்தான்னு. இவங்க அது இதுன்னு சொல்லி அப்போ சிஎஸ் ஒருத்தர் இருந்தார், அவர் குறைச்சி விட்டார். அந்த மாதிரிலாம் தான் நடந்தது. அது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒரு முயற்சி. இப்போ நீங்கள் சார் வந்து யாரோ இந்த இதை பற்றி வாழைப்பழ தோலை பற்றி சொன்னாங்க. வாழைப்பழ தோல் வெளிநாட்டுக்கு போகுது, நமக்கு அதுதான் டையாக வருது, ஃபேஷியலுக்கு வருது, எல்லாம் வருது. ஏன்னா நாங்கள் வந்து பழனியில் போய் ஒரு 5 டன் வாழைப்பழ தோல் எங்கள்கிட்ட கொஞ்சம் தான் இருக்கும், 1 டன் 2 டன் அப்படியே சேர சேர காய வச்சுட்டு இருக்கோம். சார் சொன்ன மாதிரி கேட்டில் ஃபீல்டுக்கு போகிறதுல அரைச்சி அதை வாங்கிட்டு போகிறாங்க. அது மாதிரி ஒருத்தர் திடீர்னு எனக்கு 5 டன் வேணும்னாரு. பழனியில் போய் 5 டன் எடுத்துன்னு வந்தோம். அப்போ தான் தெரிஞ்சது அவன் என்னென்ன வாழைப்பழத்தெல்லாம் கலக்கிறாங்கிறதே தெரிஞ்சுது.
அவன் பூவம்பழத்துலேருந்து விருப்பாட்சியிலேருந்து கற்பூரவல்லியிலேருந்து சகலமும் கலக்கிறான். ஏன்னா இந்த தோலில் இந்த கொண்டையில் கண்டுபிடிச்சிட முடியும். அப்படி நாங்கள் காய வச்சு அதை பவுடராக பண்ணி அதை எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. அது ஒரு பையர் கரூரில் இருக்கார், அவர் தான் வாங்கி அனுப்புகிறார். அதனால் பீலும் வீணாக இருக்குல்ல. வாழையை பொறுத்த அளவுக்கு இப்போ எல்லாருமே சொல்லிட்டீங்க, வாழை இலையில காசு, மரத்தில் காசு. நாங்களே இப்போ ஃபைபர் யூனிட் போட்டு சுகந்திக்கு கொடுக்குறோம். இந்த ஃபைபருக்கு சப்ளை பண்ணுறோம், மெட்ராஸுக்கு ஒன்று கொடுக்குறோம். எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, நிறையா இருந்து டிமாண்டாக இருக்கும்போது எல்லாம் காசு ஒழுங்காக வந்துடும், ரேட்டும் கிடச்சிருது. ஹையாக போகும்போது ரேட்டை குறைக்கிறதுக்கு பார்க்குறாங்க. இப்போ எங்களுக்கு பனானா பீல் பவுடரை பற்றி சொன்னாங்க. பீல் பவுடர் நிறையா போகுது. இப்போ ஃபாரின்லாம் என்கொயரி நிறையா வருது. ஃபாரின்லங்கிறதே நம்ம நினைக்கக்கூடாது. காரணம் என்னென்னா, ஃபாரினில் எடுத்த உடனே வாங்காததுக்கு ஒரு வழி 20 ஃபீட் கண்டெய்னர் அப்படிம்பான். 20 ஃபீட் கண்டெய்னர்னா 10 டன்னு. இந்த 10 டன்னுக்கு அதுக்காக நம்ம எல்லா ஏற்பாடையும் விரிவு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, அடுத்த ஆர்டர் வரலன்னா அது வேஸ்ட்டாக போகும். அதனால் அதுக்கும் நம்ம போக முடியாமல் நம்மகிட்ட கேட்குற டிமாண்டுக்கே நம்ம கொடுத்துட்டு இருக்க முடியுது. அது மாதிரி பீல் பவுடர் பண்ணுறோம். பனானா நாரில் இப்போல்லாம் செவ்வாழை நாருக்கு இந்த புடவைக்கெல்லாம் இந்த அதுக்கு செவ்வாழை நார் கேட்குறாங்க. பூவன் ஏலக்கி அந்த மாதிரி நாரெல்லாம் பண்ணுறதுக்கு நல்லாவும் இருக்குது. சில இதுலலாம் சில குவான்டிட்டி கொஞ்சம் கூட வரும், சில இதில் கம்மியாக வரும். அந்த மாதிரி நாரும் பண்ணுறோம். அப்புறம் இந்த வாழை நார் வேஸ்ட்டில் அவங்க சொன்ன மாதிரி மண்புழு உரமாக தயார் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணுறோம். அப்புறம் இப்போ சார் யார் சொன்ன மாதிரி அந்த மெடிக்கல் இதுக்காக கேட்குறாங்க. அது இல்லாமல் நாப்கின் பேடை செய்யறதுக்கு அந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. வாழைநார் பவுடர் ப்ரோட்டீன் இருந்துச்சுனால அது கொஞ்சம் மார்க்கெட் எப்போவுமே ஒரு ஸ்டாண்டர்டாக போயின்னு இருக்குது. வாழை மட்டை வந்து மரத்தில் பூரா, அது நாங்கள் நாயக் சார் கூட போய் பார்த்து வந்தோம். ஒரு மரத்தை அப்படியே பூரா தூளாக நொறுக்கி காய வச்சு அதை பைண்டு பண்ணி அவங்க 70 டன்ஸ் கேட்குறாங்க மாதம். சுரேஷ் சார்ட்ட கூட இங்கே தென்கொரியாவிலேருந்து வந்தாங்க, அவங்கள கொண்டு வந்து எல்லாம் காட்டணும். ரேட்டு எங்களுக்கும் அவங்களுக்கும் சூட் ஆக மாட்டேங்குது, இன்னும் பேசிகிட்டே தான் இருக்கும். அது மாதிரி மட்டையில் பண்ணுறோம். ட்ரை ஃப்ரூட் வந்து இப்போ அதுதான் நாங்கள் முதல்ல ஆரம்பித்தது ஒன்று தான், ட்ரை ஃப்ரூட்டு மட்டும்தான். அது என்னென்னா மலை ஏறுறது, சைக்கிள் ரேசர். இப்போ இந்த கற்பகத்தாரெலாம் அது ரெகுலராக அவங்க குரூப்பு சைக்கிள் ரேஸ்னால அவங்க நிறைய வாங்குறாங்க. சைக்கிள் ரேஸ் ஆரம்பிச்சுட்டா அது கிலோ கணக்கில் வாங்கிட்டு போகிறாங்க. அப்புறம் இந்த இது என்ன இமயமலையா அந்த மாதிரி மலை ஏறுறவங்க வாங்குறாங்க. அது இல்லாமல் நிறைய குழந்தைங்களுக்கு ப்ளே ஸ்கூலுக்கு இப்போ அதெல்லாம் பனானா கொடுக்கறதுக்கு பெங்களூர் அந்த மாதிரி சிட்டிஸில் போகுது. இது எல்லாமே கமலஹாசன் மேடம் மாதிரி கொஞ்சம் அந்த ஏ சென்டரில் தான் போகும், மற்ற சென்டரில் கொஞ்சம் சிரமப்படும். ஏன்னா முதல்ல பாப்பா சொன்ன மாதிரி பனானானாலே கொஞ்சம் விலை கூட.
எல்லாம் இப்படி இப்படி வாங்கி பார்த்தா வாங்கலாங்க. பக்கத்தில் பொண்டாட்டி வாங்கலான்னா புருஷன் வேண்டாமா, புருஷன் வாங்கலான்னா பொண்டாட்டி வேண்டான்னு கூட்டின்னு போடும் நிறையா அக்ரிகல்ச்சரில். அதனால திங்க கொடுத்து தான் நாங்கள் எங்கள் பொருளை விற்க முடியும். நீங்கள் முதல்ல யாரோ சொன்னாங்க எதுவுமே டேஸ்ட் பண்ணால் தான் வாங்குறாங்க. அது மாதிரி திங்க கொடுத்து தான் வாங்குறோம். அந்த மாதிரி தான் பனானா பண்ணுறோம். ப்ராஃபிட்டுன்னு யாரோ பேசினாங்க. ப்ராஃபிட் வந்து 40 to 60% இருக்கும். அதெல்லாம் வந்து ஒன்றில் கூட கிடைக்கும், ஒன்றில் கிடைக்காது. பனானாவை பொறுத்தளவுக்கு என்ன ஒரே ஒரு கஷ்டம்னா எப்பவும் ஒரே ஸ்டாண்டர்ட் ரேட் இருக்காது. ஒரு நேரம் கம்மியாக இருக்கும்போது லாபம் கூட வரும். அதாவது ரேட்டு கூடி இருக்கும்போது லாபம் கொஞ்சம் குறையதான் குறையும். அது நம்ம கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது, கொடுத்து தான் ஆகணும். அது மாதிரி தான் அதிலெல்லாம் வந்து ஓரளவுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்குமா அப்படின்னா இருக்கும். நாங்கள் முதல்ல வந்து பனானாவை பொறுத்தளவுக்கு ஜூஸ் பண்ணுறோம். செம்மந்தி பூ அது மாதிரி நிறையா பூலாம் அது காய வச்சு கேட்க அவங்க சித்த வைத்தியத்துக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் கேட்டு வாங்குறாங்க. அந்த மாதிரி இப்போ பனானா ஜூஸ் ஒன்று புதுசாக பண்ணுறதுல வெத்தலை சாறு எடுத்து, அப்புறம் பீட்ரூட் சாறில் இந்த மாதிரி வேறு அந்த என்ன சொல்கிறது அனாச்சி பழம் அது மாதிரிலாம் எதாவது எது சூட் ஆகுது அப்படின்னு ட்ரையல் அண்டில் போயின்னு இருக்கோம். ஸ்டெம் ஜூஸ் வந்து நல்ல முறையில் போகுது. அது வந்து கொஞ்சம் ரேட்டு சீப்பாக இருக்கும். அதுக்காக நம்ம வெறும் ஸ்டெம் ஜூஸ்னால் துவர் கூட இருக்கும். அதுக்காக கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, ஏதாவது சுகர் கொஞ்சம் எதுவுமே சுறு சுறுன்னு இருக்கணும். அதுக்காக கொஞ்சம் இஞ்சி அந்த மாதிரி சில டெக்னாலஜியில் என்ஆர்சிபியில் ஃபவுண்டேஷனை சொல்லி கொடுத்துருவாங்க. இது இது இப்படித்தான்னு. நீ அதுக்கு மேலே நீ போகணும்னா நம்ம தான் ஆராய்ச்சி பண்ணி நம்மளும் ஒரு ஆர்என்டி தான் பண்ணுறோம். நாங்களும் இன்னும் 10 வருஷமாக ஆர்என்டியில் தான் இருக்கோம். அதனால் பெருசாக கோடியில் குமிச்சு விட்டோமா அள்ளி கொடுத்துட்டோமான்னா இல்லை. மேடம் சொன்ன மாதிரி ஒவ்வொரு சேலஞ்சு, ஏகப்பட்ட சேலஞ்ச். இல்லை அவர் ஒரு பக்கம் மண்டையை உடச்சிக்குவார், நான் உடனே ஏதாவதுன்னா சுரேஷுக்கு ஃபோன் போடுறது. அப்புறம் நான் ஃபீல்டு ஒர்க்கு நம்ம பார்க்கறதுனால இங்கே இருக்கிறதெல்லாம் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறது. தினம் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துன்னு தான் இருக்கும். வீட்டு வேலை பார்க்குறோமா இல்லை, இன்றைக்கி போகிறது இங்கேயே தெரியாம போச்சு. பொண்டாட்டி தேடிக்கிட்டு தான் இருக்கும். அது ஊருக்கு போகிறதுக்கு ரெடியாக உட்காந்துருக்கு. சுரேஷ் சார் உடலை பிடிச்சி ஒரு 5 நிமிஷம் லேட்டாக இருந்தால் போயிருப்பான். அப்புறம் 2000ல் பார்த்தீங்கன்னா 2014 நாங்கள் ஆரம்பித்து அப்படியே போயிட்டுருக்கோம். மார்க்கெட்டிங்கை பொறுத்தளவுக்கு அது கொஞ்சம் கடினமான வேலை தான். அது நமக்கு அதிர்ஷ்டமும் இருக்கணும். அதே சமயத்தில் நம்ம தரத்தை மட்டும் குறைச்சிடக்கூடாது. தரம் குவாலிட்டி எப்போ கொடுத்தாலும் இப்போ எங்களுக்கு வந்து எந்த நாட்டுக்கு போனாலும் சக்ஸஸ் ஆகுது.
எல்லா நாட்டுக்கும் போயிடுச்சு. எல்லாத்துக்கும் போது யூரோப்புக்கும் முத முத ஒரு விவசாய கம்பெனியாக நாங்கள் தான் வந்து டிஎன்ஏவோட சேர்ந்து என்ஆர்சிபியோட சேர்ந்தோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கண்டெய்னர் அனுப்பிச்சோம். 40 ஃபுட் கண்டெய்னரில் யூரோப்புக்கு அனுப்பிச்சு 29 நாள் பச்சை வாழை பச்சையாகவே இருந்தது. அங்கே போய் பழுக்க வச்சு அதுக்கப்புறம் அதை பண்ண முடிஞ்ச ஒரே farmer company first first export பண்ணது நாங்கள் தான். இது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் எங்களோட சுய லாபத்தை பார்க்காம எங்களோட இழப்பாக இருந்தாலும் ஏதாவது ஒன்று முன்னெடுத்து போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் போகிறதுனால தான் போகுது. அவங்க வந்து இந்த வாழையை பற்றி சொன்னாங்க, வாழைத்தாரை பற்றி. இந்த பூவன் ரகம் ஒன்று தான் பண்ண முடியும். திருச்சி டிஸ்ட்ரிக்டோ மற்ற எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து வாழைத்தாறு தாருக்காக தான் வளர்க்குறோம் வாழையை. தஞ்சாவூர் ஜில்லாவில் மட்டும்தான் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக போடுறது, ஸ்கேட்டடாக இருக்கும், கொஞ்சம் மேட்டு பகுதியில் போடுவாங்க. அவங்க ஃபஸ்ட் இயர் வாழையை தாருக்காக வச்சுட்டு செகண்ட் இயர்லேருந்து இலைக்காக விட்டுறாங்க. ஃபஸ்ட் இயர்லேயே விடுறதில்ல, செகண்ட் இயர்லேருந்து தான் விட்றாங்க. அதில் நிறைய கண்ணை விடும்போது அப்படியே அப்படியே வர்றதுனாலையும் அந்த ஆல்ரெடி அவங்களால வச்சு அறுக்க முடியும். நாங்கள் வந்து அறுக்க முடியுமான்னா முடியாது. 3 மாதத்தில் அடுத்த வாழைக்கு கன்று ரெட்டுன்னு விட்டு அது வரணும். அதனால் ஒரு டெக்னாலஜி டிஃப்ரெண்ட்டு. வாழை இலையிலேயே பார்த்தீங்கன்னா பூவன் ஒன்று தான் கெட்டி இருக்கும், மொந்தன் வந்து இன்னும் கெட்டி இருக்கும், ஆனால் கிழியும். பூவன் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஏலரிசியோ இந்த G9 அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸ். நீங்கள் போட்டு கொஞ்சம் வேகமாக பேஞ்சிங்கன்னா இலை கிழிஞ்சு போடும். அதனால் சிலதுக்கு தான் சிலது பண்ண முடியுது. பட் பூவன் வெரைட்டியில் எல்லாமே பண்ணுறதுக்கு இது இலைக்கு நல்லாயிருக்கும்.
சார்
அது மாதிரி பனானாவை பொறுத்தளவுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், சீக்கிரம் முடிச்சிடலாம்.
முடிச்சிடலாம். அதனால் எங்களோட அனுபவத்தை சொல்லிட்டான். எல்லாரும் ஒத்துழைப்பாக இருந்து டெக்னாலஜி சப்போர்ட்டும் இல்லை அதிகாரிகளோட ஒத்துழைப்பு இல்லாமல் ஒரு ஃபார்மர் கம்பெனி மேலே வரணும்னா அது நடக்கிற காரியமாக இல்லை. அதுதான் உண்மையும் கூட. அதனால தான் நாங்களும் அப்படியே மேலே வந்துட்டுருக்கோம். நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
நம்பர் சொல்லுங்க சார்.
999430. எங்களுக்கு தமிழ்நாடு பனானா போட்டாலே எங்கள் பேர் வந்துடும். தமிழ் 9994302877.